அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஷிஃபா, இதான், இதான்.
அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மகாபுத்கமோ பகுதியிலே மாற்றுத்திறனாளிகள் அங்கவீன நிலையத்திலே மாணவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று. இதோ நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல் ஷிஃபா விசேட தேவையுள்ள குழந்தைகள், அல் ஷிஃபா விசேட தேவையுள்ள குழந்தைகள் அவர்களுடைய நிலையத்திற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். 30க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இங்கே மாட்டிக்கொண்டு இருப்பதாக எமக்கு செய்தி வந்தது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடந்த ஒரு மணித்தியாலம் மெதுமெதுவாக நாங்கள் இருட்டிலே பயணம் செய்து வந்திருக்கின்றோம். இப்போது இந்த அங்கவீனர் நிலையத்திலே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய நிலையத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்னும் சொற்ப வேளையிலே அவர்களை பத்திரமாக இன்ஷா அல்லாஹ் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என நம்புகின்றோம். பேருவளையைச் சேர்ந்த சகோதரர் மின்ஹாஸ் தலைமையிலே நாங்கள் இங்கே வந்தோம். உண்மையிலே ரொம்ப கடுமையான ஒரு முயற்சியோடு இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். வெள்ளம்பிட்டிய சந்தையில் இருந்து நீண்ட தூரம், நீண்ட தூரம் பயணம் செய்து வந்தோம். மின்ஹாஸ், நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கிறோம்?
இது வந்திருப்போம் 7-8 கிலோமீட்டருக்கு மேல வந்து.
ஒரு 10 கிலோமீட்டர் மட்டும் வந்து.
7-8 கிலோமீட்டர் பயணம் செய்து வந்தோம். இந்த கரடு முரடான இந்த பயணத்தை பற்றி தம்பி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பயணம் சொல்லணும்னு நான் மௌலவிக்கு அறிவு இல்லையா? பெஸ்ட்டுக்கு அவர் மௌலவி எடுத்து அவர் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். பெஸ்ட்டுக்கு அறிவு. அவர் அறிவு சொல்லிக் கொடு, அவருக்கு அறிவு சொல்லிக் கொடுக்க இன்னொரு ஆள் தேவை. இது பாருங்க, இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன். பட்டை அங்க பட்டை இங்க பட்டை எப்படி வந்தீங்க? பேசி வேலை.
உண்மையிலே ஒரு கஷ்டமான ஒரு நீண்ட தூரம். அதாவது வெள்ளம்பிட்டி சந்தையிலிருந்து நேற்று இரவு சடுதியாக நீர் அதிகரித்தது. உடனடியாக மக்கள் அகன்று செல்லுங்கள் என்று கடந்த 2 நாட்களாக அதிகாரிகள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆன போதிலும் இந்த இடத்திலே அல் ஷிஃபா விசேட தேவையுடைய குழந்தைகள், பாருங்கள், விசேட தேவை உடைய குழந்தைகள், சாதாரண குழந்தைகள் அல்ல அவர்கள். 30 குழந்தைகள் இந்த இடத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள். எமக்கு செய்தி கிடைத்தவுடன் இந்த பேருவளையைச் சேர்ந்த சகோதரர்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும். கடந்த 2016ஆம் ஆண்டும் இவர்கள் இதே போன்ற ஒரு மகத்தான பணியை செய்ததாக சொன்னார்கள். இந்த கரடு முரடான பாதை உண்மையிலே எமக்கு வரக்கூடிய நேரத்திலே வழியும் தெரியவில்லை. ஆனால் அவர்கள் பொறுமையாக பல இடங்களிலே வழி தவறியிருந்த போதிலும் இப்போது அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த மாணவர்களை நாங்கள் எப்படியாவது மீட்டெடுப்போம். நாங்கள் வரக்கூடிய நேரத்தில் மின்ஹா சொன்னாரு, ஒன்றும் பயப்பட வேண்டாம், எப்படி சரி அந்த பிள்ளைகளை நாங்க மீட்டெடுப்போம் என. மின்ஹா, சந்தோஷமா அந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. என்ன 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 சொல்ல விரும்புறீங்க? இந்த இப்படியான ஒரு கட்டத்துல, இப்படியான ஒரு பயணத்துல வந்தீங்க. ரொம்ப சூடா வந்தாரு மின்ஹாஸ். ஏனென்றால் எம்மை அழைத்து வந்தவருக்கு கூட பாதை தெரியவில்லை. அதாவது வீடுகள் கூரை வரைக்கும் தண்ணீர் இருந்தது. இதோ மாஷா அல்லாஹ், அந்த மாற்றுத்திறனாளிகள், விசேட தேவையுள்ள குழந்தைகள் சந்தோஷமாக வருகிறார்கள். எமக்கும் ரொம்பவே ஒரு சந்தோஷமான தருணம் இது. வரக்கூடிய நேரத்திலே பல அற்புதமான சம்பவங்கள். இந்த நண்பர்கள் இவர்கள் கடற்தொழில் செய்யக்கூடியவர்கள், கடலிலே அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய சவால்களை எல்லாம் சொன்னார்கள். உண்மையிலே இது ஒரு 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 அச்சம் நிறைந்த பிரயாணமாக இருந்தது. வெல்லம்பிட்டிய சந்தையில் இருந்து, அதாவது என்னுடைய இடுப்பு நெஞ்சி அளவிலே தண்ணீர் இருக்கும், அந்த அளவுக்கு நீர்மட்டம் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையிலே தான் நாங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கணும். இதோ நீங்கள் பாருங்கள், அல் ஷிஃபா விசேட தேவையுள்ள மாணவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையம். 30 மாணவர்கள், அல்ஹம்துலில்லாஹ், 30 மாணவர்களையும் பாதுகாப்பாக மீட்டுக்கொண்டு வருகிறார்கள்.
உம்மா பிள்ளைகள்லாம் சேர்த்தா 30 பேர்.
இல்ல இல்ல, புள்ளைகள் மட்டும் 30க்குன்னு சொன்னாங்க.
உம்மா பெரியாக்கள்.
அது டீச்சரோ தெரியாது, எனக்கும் பெரிய தம்பி. ஓ,
இவங்கெல்லாம் கொண்டு போய் துட்டுலாக்க எங்கட போட்டு இருந்த இடத்துக்கே சார் இதெல்லாம் நான் புடிச்சிட்டு தர.
கட்டாயம். அது என்ன அம்பிட்டு பேர் மீக்கிறாங்க எங்கடா, அதை பத்தி யோசிக்கலாம்.
பெரிய உதவியா இருக்கு.
இல்ல, மொத்தம் டோட்டலா எத்தனை? 13 மட்டும். 30.
அதாவது 30 பேர் என்று சொன்ன போதிலும், இதாவது இவர்கள் விசேட தேவையுடைய சிறு குழந்தைகள் 13 பேர்.
எட்டு ஏத்துங்க. இதுல கூட நாங்க அதுல எத்தனை பேர் நிக்கியா? ஃபுல்லா எத்தனை பேர்?
மொத்தமா எத்தனை பேர்? மொத்தம் எத்தனை பேர்? மொத்தம்.
ரைட், எட்டு ஏத்துங்க. ரைட்.
சரி, சரி.
அதுல ஏழு ஏத்துங்க.
அதுல ஏழு ஏத்துங்க, அதுல ஏழு. ஆச்சி, ஏழு ஏத்துங்க, ஏழு.
சரியா? வெட்ட வேண்டிய தாப்பு இல்லடா, தாப்பு இல்ல. அந்த போட்டு வேணாம். அந்த போட்டு வெளியாயினா தான் இந்த போட்டு உள்ளுக்கு வரையும்.
அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நேரம் பொறுமையா வந்த முல்ல செய்வோம் ரஸ்மின், அவசரம் இல்ல. அந்த டோர்ச் கொஞ்சம் அப்படியே அடி செய்வோம்.
அப்படி இந்த தாப்ப முன்னு கடிக்கல் போட்டேன்.
இன்று காலை வேளையில் இருந்து இந்த மஹபுத்கமுவ அல் ஷிஃபா விசேட, ஆம்.
நானா? ஓகே, இல்ல, நோ ப்ராப்ளம், விளங்குது தானே? ஏராளமானவர்கள் நேரலையோடு இணைந்திருக்கிறீர்கள். நீங்கள் துவா செய்ய வேண்டும். இந்த மின்ஹாஸ் தலைமையிலான இந்த பேருவளை எங்களுடைய இளைஞர்களுக்கு கடுமையாக நேற்றைய நாள், இன்றைய நாள், நேற்று இரவு அவர்கள் உறங்கவும் இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும். உண்மையிலே இது ஒரு மகத்தான பணி. நான் ஊடகத்துறையிலே பலரை கண்டிருக்கின்றேன். அதாவது மீட்பு பணியாளர்களுடன் பல பிரயாணங்கள் செய்திருக்கின்றேன். ஆனால் இது ஒரு கரடு முரடான அச்சம் நிறைந்த ஒரு பிரயாணம்.
வேற வேற அந்த போட்டுக்கு பைக்குள்ள வைத்திரேலுமே.
எந்த தைரியத்தில் இவர்கள் இப்படி இங்கே இருந்தார்கள் என்பது எனக்கு தெரியாது. பொறுப்புதாரிகளைத்தான் கேட்டு பார்க்க வேண்டும். அவர்கள் வரும் வரையிலே எம்மால் ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன் அவர்கள் வரவில்லை. ஆனால் சகோதரர்கள் எங்களுடைய என்னோடு வந்த இளைஞர்களுக்கு ஒரு விதமான கோபம். இவ்வளவு இரவு நேரம் ஆகும் வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்காமல் அவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். நமக்கு மாலை வேளையிலே தான் செய்தி வந்தது. வந்தவுடன் நாம் இரண்டு போட்களை இதற்காக வேண்டிய ஒதுக்கி என்னையும் அனுப்பி வைத்தார்கள். ஏனென்றால் இந்த விசேட தேவையுள்ள குழந்தைகளை ஏற்றிச் செல்வது நேரலையாக, நீங்கள் நேரலையிலே வாருங்கள், ஏதாவது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அசம்பாவிதங்கள் இடைநடுவிலே நடந்துவிட்டால் அந்த பிள்ளைகளுடைய விடயத்திலே நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே. ஆனால் ஒன்றை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த சகோதரர்கள் சொன்னார்கள், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக இந்த குழந்தைகளை கொண்டு போய் சேர்ப்போம் என்று. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும். இரண்டு போட்கள். கண்டிப்பாக சகோதரர் ஃபஷான் ஃபௌமி சொல்லிக்கிறார், ரிமெம்பர் the name Maradana Beruwala. கண்டிப்பாக மரதான இந்த இளைஞர்களை நான் என்னுடைய வாழ்க்கையிலே மறக்கவே மாட்டேன். ஒரு அற்புதமான பிரயாணம் இவர்களோடு வந்தது. நாம் வரக்கூடிய நேரத்திலே இன்னும் ஏராளமான ஏராளமான குடும்பங்களை கண்டோம் அல்லவா மின்ஹாஸ்? அனைவரும் எம்மை காப்பாற்றுங்கள், எம்மை கொண்டு போய் சேருங்கள் என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் இவ்வளவு நீர்மட்டம் அதிகரிக்கும் வரை ஏன் இருந்தார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. ஒரு சகோதரர் சொன்னார், 40,000 பேர் வரையில் தான் வெள்ளம்பிட்டி இந்த பகுதியிலிருந்து வெளியாகி இருக்கின்றார்கள், இன்னும் 30,000த்திற்கும் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நாம் வரக்கூடிய நேரத்திலே கண்டோம், சிலர் சொல்கிறார்கள் வயதானவர்கள் இருக்கின்றார்கள், நோயாளிகள் இருக்கின்றார்கள், எம்மை காப்பாற்றுங்கள், அழைத்து செல்லுங்கள் என்று அவர்களுடைய கூக்குரல்கள் கேட்டன. ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது.
அதாவது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, இருட்டாக இருக்கின்றது, போட்டுகளுடைய வசதிகள் போதாமல் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாற்றுத்திறனாளிகள் அல்லது விசேட தேவையுடைய இந்த குழந்தைகளை பாதுகாப்பாக மீட்டெடுத்ததற்கு பின்னால் மீண்டும் இன்ஷா அல்லாஹ் முயற்சிப்போம். ஏராளமான நேயர்கள் அந்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு நேரலையோடு தொடர்ச்சியாக இருக்கின்றீர்கள். அப்படியே இருங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் அந்த பிள்ளைகளை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. இன்று காலை வேளை, அதாவது கடந்த 2 தினங்களாக, இன்றோடு மூன்றாவது தினம், 3 தினங்களிலும் நாங்கள் முழுமையாக இந்த கடமையிலே இருந்த போதிலும் இந்த தருணம் ரொம்பவே சந்தோஷமான ஒரு தருணமாக எனக்கு இருக்கின்றது. இப்படியான ஒரு மாணவ மணிகளை பாதுகாக்கக்கூடிய, சுவனத்து சிறார்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பிரதர், நான் நினைக்கிறேன் அந்த ஹசரத்துக்கு வழி தெரியுமாய்க்கும் அவர் வந்தா அவரை முன்னுக்கு வைங்க. ஓ,
இல்ல ஹஸ்ரத் வாரா ஹஸ்ரத் எங்களோட ஏத்துங்க. அவருக்கு வழி தெரியும் தானே. எல்லாத்தையும் எடுக்கும். கை குழந்தையில இருந்து இருக்கத்தான் வந்திருக்கிறேன்.
இதை கொஞ்சம் தாங்க ராஜா, உங்களுக்கு தாரேன்.
ஓ இல்ல இல்ல, எனக்கு ஈக்கு போற தேவையில்லை. நான் போற
இல்லை உங்களுக்கு இது எனக்கு இதை போட். கை குழந்தைகளும் இருப்பதாக சொல்கிறார்கள் மின்ஹாஸ். ஆம்.
சொல்லி இயலாம தான்
ஏன்?
14 பேர் அதுல எப்படி இங்க 7 அதுக்குரிய ஆக்களை ஏத்துனதுக்கு பிறகு பசீரும் இன்னொரு பிள்ளையும் தான் நிக்கிறாங்க.
ஓ ஓ, ஏன் நிக்கிறாங்க?
அவங்க மட்டும் தான் வர போறாங்க. அப்ப இந்த போட்ல அந்த 2 பேரை ஏத்தணுமா? பிரிச்சு ரிஸ்க் எடுக்காம ஏத்த இருந்துச்சு.
அதானே தம்பி, எத்தனை மொத்தமா ரஸ்மின், மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
நானா நானா அவங்க ஏத்தினாங்களா? அவங்க ஏத்திட்டா இறக்க வேணும் என்னங்க வர சொல்லுங்க.
இல்ல இறக்கவானம். அப்ப நாங்க இந்த அடுத்த ஆக்கெல்லாம் போட்டுக்கொள்ளலுமே.
அண்ணன் இவரு சொல்ற விலங்குதான்
நோயாளிகள் ஈக்குன்னு சொன்னாங்களே
இல்லையே.
அந்த இடையில.
ஆ இல்லையே வாயா.
இதுதான் மாட்டுவ போறேன். அப்புறம் தீக்கம் தான் மாட்டுவ போறேன்.
அசுரத்திட்ட புள்ளை அதுல
இல்லை இல்லை, எனக்கும் தெரிய என்னன்னு.
ஆனா இந்த போட்டை போக வேணும், நான் வரங்கான்னு நிக்க சொல்லுங்க.
ஓ
சார் முன்னுக்கிலே முன்னுக்கிலே.
நீ ஷாட்டே ரோசே போட முன்னு போட நீ அப்படியே.
நீங்க வா, நீங்க வா, நான் திருப்பி தரேன் வா.
இதோ அந்த பிள்ளைகள் வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுடைய போட் வருகிறது.
ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நியூட்ரலா வச்சுக்கோ. நீ இந்த கண் நாங்க வர காட்டும் இந்த கணுவை முடிச்சுக்கணும் சரி அப்படியே. ஆ
நாங்க நீங்க வரா நான் முன்ன பார்த்து மிச்சம் இஷ்டிகா.
இந்த கணுவை பிடிச்சிக்கணும், எந்த பிடிச்சினாலும் நின்னுக்கோ.
சரி சரி ஓகே. அப்படியே இஷ்டிகார் இல்லை, நீங்களே முன்னும் கண்டிப்பா இஷ்டிகார்.
முன்னு கடிக்க நான் நீ வா, நீ வா, நான் முன்னு கடிக்க நான் திருப்பிட்டியா, நீ வா, தள்ளிடு, நீ தள்ளிடு, நீ அப்படியே வா, நீ அப்படியே கியர் போட வேணாம், கியர் போட வேணாம், கியர் போட வேணாம், நீ வா.
எங்க புள்ளேல்? புள்ளைகள் எல்லாம் சேஃப் தானே? Say hi hi say hi Baba Baba say hi.
Right, இப்ப கடி, நீ ஈக்குள்ள கடி, அதுக்குள்ள கடி, திருப்பு திருப்பு அப்படியே.
அந்த பிள்ளைகள் பாதுகாப்பாக இதோ செல்கிறார்கள்.
ரைட்.
Okay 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 right.
நீ இங்கே விட்டுவானே கண்ணி வங்கானே ஊரு.
ஓ
இப்போ உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகுதா? டிரைவர் முன்னாடி இருக்காரு.
இல்லே.
இப்போ முன்னாடி தான் வாரா டிரைவர்.
அல்ஹம்துலில்லாஹ், புனித ஹரம் ஷரீஃபில் இருந்து உங்களுக்காக துவா செய்வதாக சொல்லியிருக்கிறார். நண்பர்களே, ஒரு சகோதரர் புனித ஹரம் ஷரீஃபில் இருந்து உங்களுக்காக வேண்டி துவா செய்வதாக சொல்லியிருக்கிறார். அங்கே இருக்கிறார்.
என் புள்ள துவா செய்யணும், எங்களுக்கு வேணாம்.
துவா வேணாம்னு சொல்ல உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் சரியா?
அப்படியா?
ஓ, துவா வேணாம்னு சொல்லக்கூடாது.
அப்படி அப்ப எங்களுக்கும் உமா அப்பா சேர்த்து கேட்க சொல்லுங்க.
உங்களுக்கும் எல்லாருக்கும் சரி.
சகோதரர் மின்ஹாசுக்காக வேண்டி அதிகமாக துவா கேளுங்க.
வாங்க பஸ் ஏறுங்க. தூக்குங்க தூக்குங்க.
இன்னும் பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
தூக்கி எடுத்துருங்க மின்ஹாஸ்.
புள்ளைய தூக்கிடுங்க ராஜா. பாபா கம்.
අයියා ඉන්න අර අයියලා ඉන්න.
Baba come, Baba come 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 come. අලවානම් අඬන්න එපා.
හරි.
இவர்தான் உஸ்தாத்.
மச்சான் கொஞ்சம் லைட் பிடிங்க.
අඬන්න එපා. අඬන්න එපා. එනවා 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 එනවා.
එනවා එනවා.
එනවා පුතේ, අඬන්න එපා පුතේ. நீங்க இருங்க, நீங்க இருங்க, புள்ள அழுவுது.
ආ අන්න ආවා. දුව.
ආ ආ ආ රයිට් රයිට් අබු එනවා.
வா சரி அவ்வளவுதான்.
පුතාගේ නම මොනවාද? පුතාගේ නම මොනවාද? මායා. අඬන්න එපා මායා දරුවා.
வேக வைங்க வேக வைங்க.
ආ බබා බය වෙන්න එපා.
20 வயசு மச்சான்.
අදර தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
ආ පොන්න ආ පොන්න.
ரைட், நான் அன்னைக்கு வரவா?
කණුවල අල්ල ඩේයි කණුවල අල්ල කණුවල අල්ල.
அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் பாதுகாப்பாக அந்த பிள்ளைகளை பாதுகாத்து இப்போது அவர்களை அழைத்து செல்கின்றோம். இன்னும் நோயாளிகள் பலர் நாங்கள் வரக்கூடிய நேரத்தில் இது ஒரு நீண்ட பிரயாணம். வெள்ளம்பிட்டி சந்தியில் இருந்து, அதாவது பாதையில் நடைபாதையில் வந்தால் எத்தனை கிலோமீட்டர் என்பது எனக்கு தெரியாது. ஆன போதிலும் நாங்கள் இன்னும் சில சகோதரர்கள்
යනවා.
ஓ.
මලේ පාර.
முன்னால் ஒரு போட் சென்று கொண்டிருக்கிறது. முன்னால் ஒரு போட் சென்று கொண்டிருக்கின்றது. மௌலவி, இப்ப இந்த புள்ளேல் வசீர் மௌலவி, இந்த புள்ளேல் இங்க தங்கி ஓதுற புள்ளையில, தங்குற புள்ளையிலா, தங்குற புள்ளையிலா எத்தனை புள்ளைகள் இருக்கிறாங்க?
35 பேர் இருக்கிறாங்க.
இப்ப அடுத்த புள்ளையெல்லாம் சேஃபா போயிட்டாங்க.
சேஃபா போயிட்டாங்க.
எப்ப தண்ணி கூடிச்சு?
தண்ணி கூடி இப்ப அந்தி பட.
இன்னைக்கு அந்திப்பாட.
அந்தி பட தான் இங்கிட்டு கூடுச்சு.
இங்கிட்டு கூடு.
எங்களை அறிவிச்சானே மௌலவி, அறிவிச்சானே கிறிஸ்டிகே கூடுமண்டு.
கால் வருது.
ஒரு போன் தான். ஹலோ, வலைக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். பொயில வத்தைக்கு இன்னும் வரவே இல்லை பிரதர். நாங்கள் மகாமுத்தம் போல அந்த
ஒரு இடத்துல நோயாளிகள் ஈக்கிறேன்னு சொன்னாங்க.
நோயாளி
7 மணினா போட்டுக்கோங்க.
முடியட்டும். பொகில வத்தை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன்.
கேமேமாவத ஆவானே.
போட்டு விடுங்க. ஆனா கன்ஃபார்மா பார்த்துக்கொள்ள வேணாம். ஏன்னா நாங்க எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்றோம். போகலன்னு சரியா?
வெள்ளம்பட்டி ரஸ்மின் அங்கனைக்குமா அடிங்க, அப்ப எங்களுக்கு சகோதரர்களுக்கு விளங்கும்.
போங்க.
இந்தாங்க.
இங்கே திருப்பினேன்.
பட்டிச்சா?
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, போட்டை புடிச்சுக்கோ.
கை ஃபாசில்.
கை பட்டுச்சா ஃபாசில்?
ஃபாசில், ஃபாசில்.
அங்களே புடி.
கை நல்லா பட்டுச்சு ஃபாசில்.
நோ நோ நோ, பய வேண்டியப்பா புத்தே.
බය වෙන්න එපා. තව ටික තව ටික මේ බය වෙන්න එපා පුතු.
தண்ணி தண்ணி தரவா?
வயிறு கலண்டுடா. இது இங்க.
கொஞ்சம் ஃபாசில் கையை
பெட்ரோல் வயிறு கலண்டு இது.
என்னாச்சு?
இன்ஷால்லா நாங்கள் இன்னும் சொற்ப வேளையிலே மீண்டும் இணைகின்றோம். சகோதரர் ஃபாசில் அவர்களுடைய கை.
அப்புறம் வெளிச்சத்துல விளங்கு. பாப்போம். சரி, கொஞ்சம் அப்படியே பிடிச்சுக்கொள்ளுங்க மின்ஹாஸ், கொஞ்ச நேரம் கையை.
கையை போடாம கம்ப போடணுமா முத பாதி.
சரி, இந்நாள் இல்ல இந்நாள் ராஜு, நம்ம எதிர்பார்க்கல அது.
ரஸ்மி கொஞ்சம் அங்கே போயிட்டு.
ஓ இல்லை, அவருக்கு போ மிச்சம் பலம் கொடுக்கலாம் மச்சான். அவங்க ரெண்டு பேரும் மச்சான். அவங்க போறாங்களா நிக்கிறாங்களா?
அது அர்த்தமா?
ஃபாசில்.
உண்மை சொல்லுங்க.
அடே, நான் இந்த ரோட்ல வந்து நாங்க இப்படி வந்து இப்படி போட்டு.
இல்ல இல்ல, அந்த ரோட்லாம் போறோம். இதெல்லாம் அந்த அங்க ஆளை கூட்டி கொண்டு போறோம். சரியா தான் கூட்டி போறோம்.
ஏதாவது ஆளை எடு இருப்போம் மாதிரி வச்சு போட்டு.
சாப்பிட்டு
ஆ.
வந்து வந்தா சார நியூட்ரல் பண்ணி ரிவர்ஸ் போட்டு மெதுவா
நியூட்ரல் நியூட்ரல் ரேஸ் பண்ணல, ஃபுல் நியூட்ரல்.
போடு. உனக்கு விளக்கியே போட்டு ஸ்பீடா போற, எனக்கு திருப்பேலா.
அங்க லைட் அடிக்கிறாங்க.
போட்டு.
ஃபாசில்.
ஃபாசில்.
என்ன உள்ளங்கையா?
ஓ மச்சான்.
லைட் அடிச்சு பாருங்கம்மா.
ஓ ஓ.
ஐஸ் கட்டி.
ஆ. சரி மச்சான், சரி. சரி மச்சான், நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நாங்கள் ஏன்னா இங்கே வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாரும் கூட்டிக் கொண்டு வாரோம். எனக்கு கிடைச்சா கூட்டிகிட்டே வாரோம். சரி மச்சான், அங்கே யார் சாய் தாக்கல் அங்கே இருக்காங்க? அவங்க அந்த இஷான் நாக்கு. அப்படியா? சரி சரி சரி, நாங்கள் வாரோம் மச்சான்.
அந்த பிள்ளைகளை
வசீர் இருந்தா எங்களோட தான் இருக்காரு.
மீட்டு வரக்கூடிய நேரத்திலே எங்களுடைய சகோதரர் ஃபாசிலுடைய கை ஒரு சுவற்றிலே பட்டு
சரி, இருங்க வாரேன். முஸ்தபா என்னாச்சு? முஸ்தபா என்னாச்சு?
நாங்க வந்த ரோட் அது அதான் நின்று.
இவர் சொன்னார்.
ரோட் மாறிட்டமா?
என்ன?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் பிடிங்க.
என்ன?
விளங்கல.
ඊනින්ද වාහනත හොයනවා මೌලවි. මೌලවි වාහනත හොයල්මා. ඊනින්ද වාහනත හොයල්මා.
இல்ல இல்ல, இன்னைக்கு வாரம் வராது.
ஆ?
இன்னைக்கு வாரம் வரும் தண்ணி தானே இன்னைக்கு.
தண்ணி இல்ல முன்னுக்கு.
ஆ?
முன்னு ரோட்டு.
இல்ல. முன்னுக்கு ரோட்டா தண்ணியா?
Road road.
இல்ல, அந்த உங்களுக்கு அந்த போட் அனுப்பினவங்க என்ன சொன்னாங்க? எங்க வர சொன்னாங்க? මේ මාසලා මොනවද කරන්නේ? නගින්න බෝට්ටුවට.
இதான் லேசி ரூம்.
ஆ ரைட்டா?
என்ன?
ரைட் ரைட்
கொஞ்சம் ஆக்களை இறக்குறோம், இறக்கி.
ரைட். பெரிய வேலை, பெரிய வேலை.
ஏ
ஆ
ஓ எதுக்கு ஏத்துறாங்க? ஏ எதுக்கு ஏத்துறாங்க?
இல்லம்மா, எனக்கு இந்த ஒரு லேசான ஒரு ஃபாசில்.
கை குத்துனுச்சு நானா
ஆಯ್ತಾ ಆಯ್ತಾ, கொஞ்சம் கொஞ்சம் ஓரமாக மச்சான்.
என்ன மௌலானா என்ன
ஃபாசில், நான் நேரா அப்படி போய் டாக்டர்கிட்ட போவோம்.
ஏ என்ன இறங்கிருக்காங்க எல்லாரும்?
ஃபாசில் என்ன ஆயிடுச்சு?
என்ன விளங்கி இல்லடா, அவனுக்கு காது வாக்குறான்.
இங்கனையா ஃபாசில்? இங்கனக்கேயா? Right right. Rasmin, Rasmin, இது
ஏ என்ன அது?
இன்னும் சொற்ப வேளையிலே நான் இணைந்து கொள்கின்றேன்.
ஆகல ஏத்துருக்காங்களா?
நானா நானா போட்டு ஏத்தினா பெரிய வேலை. ஒத்தட கைப்பட்டு கை அடே அவனை கை பட்டுடா அவன் அழிய.